மாமாவா இருக்கணும், இல்லாட்டி குசா. பெண்டண்டா தர்மியும் குசாவும் இருக்கலாம். மாமாண்டு இன்னொன்று.
இன்னொன்று யாரு?
பிரசன்னா.
யார்?
அதான் அது.
அந்த பாய் ஃப்ரெண்ட்.
அதைத்தான் நான் கேட்டேன். இப்ப போய் தான் அனுப்பியிருக்காரு.
போயா அப்படின்றாங்க மாமா தான்.
ஃபுல்லாக.
Happy birthday my best friend.
பெண் மட்டும்தானே? விரைவில் உங்களுக்கு மாமியா அப்புறம் என்ன? உன் பிறந்த நாளுக்கு அன்பளிப்பு தேடி தேடி தொலைந்தே போனேன். அன்பளிப்பு தேடி தேடி தொலைந்தே போனேன். கடைசி வரை கிடைக்கவில்லை எனக்கு உன்னை விட விலை மதிப்பில்லாத பரிசு. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Love you so much.
Welcome Batticaloa for the charming one surprise delivery. இப்போ நாங்கள் வந்து ஆரையம்பதிக்கு போய் கொண்டிருக்கிறோம். தன்னுடைய அன்பான பாசமான தோழியுடைய பிறந்த நாளை அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமான நாளை அமைச்சு கொடுக்கறதுக்காக அவங்களுடைய தோழி வந்து அவங்களுக்கான இந்த கிஃப்ட்டுகள் எல்லாம் வந்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஸோ வாங்க, இவங்க இதை எதிர்பார்த்தாங்களா, இதை கண்டுபிடிக்கிறாங்களா, என்ன சொல்ல போகிறாங்க தங்களுடைய நட்பை.
Once to my best friend. உயிரென்று உன்னை நானே ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். உயிரென்றால் என்றோர் நாள் பிரிவாயே. ஒரு போதும் உன்னை நானும் விட.
என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
பர்த்டே.
எங்க போப்பீங்க? நீங்க போப்பீங்க?
இல்லை, போயிட்டு வந்துட்டேன்.
போயிட்டு வந்துட்டீங்க. ஓகே. நாங்கள் வந்து Batticaloa for the charming one surprise கிஃப்ட்லேருந்து வந்திருக்கிறோம். ஸோ உங்களை சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக நிறைய கிஃப்ட் எல்லாம் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஸோ முதல்ல ஹாப்பி பர்த்டே.
Thank you.
யாரா இருக்கும் தெரியாது? தெரியாதா? ஒர்க் பண்ணுறீங்களா படிக்கிறீங்களா?
ஒர்க் பண்ணுறேன்.
எங்க பண்ணுறீங்க?
பிளெண்டிக்ஸ்.
வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களே, இப்போ யாருக்கு தெரியும் உங்களுக்கு இன்னைக்கு பர்த்டே?
ஓ, எல்லாருக்கும் தெரியும்.
யாரா இருக்கும்
எனக்கு தெரியல.
தெரியலையா?
புதுசா.
யார் யார் இருக்கீங்க வீட்டுல? புதுசா யாரும் வந்திருக்காங்களா வீட்டுக்கு?
மாமா. ஓ, மாமா.
யார் வந்திருக்கா?
மாமா.
மாமா அனுப்பியிருக்கீங்களா?
அவரும் செஞ்சிருக்கலாம்.
கேளுங்க மாமா. மாமா அனுப்பினாரு போய் சொல்றாரு மாமா.
அவரு அவரா இருக்கணும், இல்லாட்டி புதுசாவா இருக்கணும்.
ரெண்டு பேர் மட்டும்தான் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க.
இல்லை, இருக்காங்க தான்.
ம்.
தெரியா.
இப்போ மற்ற ஆக்கள் இப்போ கோவிப்பாங்களே எதை சொல்லலாட்டி.
தெரியல வேற யாரும்.
அதையும் குறிப்பிட்டு ஒரு இன்னொரு பேர் சொன்னீங்க, என்ன பேர் அது?
புதுசா.
துசா.
யார் அது?
அது யார் அது?
அது அந்த ஃப்ரெண்ட் தான்.
ஓகே
இந்த மாமாவுக்கு பேசிக்கிற பிள்ளையும் சரியா அவதான் செஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஓகே, அந்த பேரில் வரல.
அந்த பேர்ல வரல எங்களுக்கு. சரி, இன்னொரு கிஃப்ட் இருக்கு.
நிறைய நிறைய கிஃப்ட் வந்துருக்கு. ஆனால் கட்டாயம் அந்த பேரை சொல்லிடுங்க, யார பேருண்டு, இல்லாட்டி கவலைப்படுவாங்க.
இல்லாட்டி அடியும் விழும் வந்து.
யாரா இருக்கு?
தெரியும்.
அப்போ
சரி, எத்தனை வருஷமா ஒர்க் பண்றீங்க?
5 வருஷமா.
5 வருஷமா. அங்க போய் யார் ஃபர்ஸ்டா ஃப்ரெண்ட் எடுத்தீங்க?
அங்க வந்து அவங்க எல்லாம் நின்றுட்டாங்க. அதுக்கு பிறகுதான் அவங்க
இவங்க நின்றவங்கள்ல யாராவது
நின்றவங்கல்ல.
எங்க இருக்காங்க அவங்களாம் இப்போ கான்டாக்ட்ல இருக்கீங்களா?
அவங்க இப்ப ஓ,
அப்ப அதுல யாராவது
அதுல இல்ல.
ஏன் எப்படி சொல்றீங்க? போய் ஃபர்ஸ்ட் இயர்ல பிடிச்சிருப்பீங்க ஒரு ஃப்ரெண்ட்,
இல்ல இல்ல, அவங்கள மேரி பண்ணி போயிட்டாங்க.
மேரி பண்ணி போயிட்டாங்களா? உங்களுக்கு இப்போ வேடி தெரியாதா?
எனக்கு தெரியாம
சொல்லுங்க, யார் அது? சரி, இல்ல இது வந்து ஒரு போய் தான் அனுப்பியிருக்காரு,
புதுசா இருக்கணும். ஓயா அப்படின்றாங்க மாமா தான்.
மாமாவும் இல்லை. மாமா கேளுங்க, மாமா வந்து
இல்லை, மாமா இல்லை. உண்மையை தான் நாங்கள் சொல்லுவோம், இது மாமா இல்லை. நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு ஆள் அனுப்பியிருக்கு.
உங்களுக்கு பிடிச்ச இதெல்லாம் அனுப்பியிருக்காங்க. அப்ப யாரா இருக்குங்க?
சரியா?
சரி, இதையும் ஓப்பன் பண்ணி பாருங்க, என்னவா இருக்கு
சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க.
தெரியலையே.
கெஸ் பண்ணுங்க.
பொம்மை மாதிரி இருக்கு பாப்போம்.
ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு? உங்களுக்கு பத்தி நல்லா தெரிஞ்ச ஒரு ஆள் தான் அனுப்பியிருக்கு.
கடுமையாக பேக் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருக்கா? இன்னொரு கிஃப்ட்டும் இருக்குது, அதையும் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இவ்வளோ கிஃப்ட் அனுப்புறதுக்கு முக்கியமான ஒரு ஆளை தான் அனுப்பணும். என்ன யாரா இருக்கு? கெஸ் பண்ணிகிட்டே உடைங்க. மாமா தான் பார்க்குறீங்க. என்ன சர்ப்ரைஸ்ன்றதால சொல்லாமல் இருக்கிறது இல்லை. நம்ம மாமா இங்கே தானே இருக்கிறவர்?
இல்லை, அவர் கட்டார் இப்பதான் வந்து
இப்பதான் வந்தவரா? இவன் எப்ப வந்தவரா?
நேற்று
நேற்று.
பார்த்தீங்களா, நேற்று வந்தது எங்களுக்கு தெரியும். இதுவும் உங்களுக்கு தான். சரி, மாமாவை பற்றி சொல்லுங்க.
மாமாவை பத்தி சொல்றேன்.
என்ன சொல்லுங்க, அதை சொல்லுங்க எங்களுக்கு.
கவனம் கேட்கல படுது. எப்படி மாமா?
எல்லாம்
நல்லா.
ஓகே, அப்படியே வச்சுக்கோங்க.
சரி,
இன்னும் ரெண்டு கிஃப்ட் இருக்கு, ஆனா நான் தரமாட்டேன். நீங்க யாருன்னு சொன்னாங்கன்னா தருவேன்.
மாமாவா இருக்கணும், இல்லாட்டி புதுசா.
வேற யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. நிறைய பேர் இருக்காங்க உங்க வீட்டையும்.
இல்ல, அவங்கெல்லாம் தான் இருக்கு.
சரி, நீங்க எத்தனை பேர் கூட பிறந்தவங்க?
நாங்க நாலு பேர்.
4 பேர்.
எல்லாரும் இஞ்சி தானே இருக்கிறாங்க?
ஓ,
நீங்க எத்தனாவது?
நான் தான் ஃபர்ஸ்ட்.
நீங்க தான் ஃபர்ஸ்டா? செகண்ட் யாரு?
தம்பி இல்ல, அவர் நிற்க மாட்டார்.
தம்பி பண்ணிருக்க மாட்டாரா? ஏன் அப்படி சொல்றீங்க? ஒருவேளை தம்பி தான் அனுப்பியிருந்தா?
இல்ல இல்ல,
தம்பி நிக்கிறாரா?
இது குறைஞ்சது. சரி, உங்களுக்கு ஒரு க்ளூ தரேன் சரியா?
அடேங்க,
இது ஒரு 4 பேர் சேர்ந்து தான் அனுப்பியிருக்கு, ஒரு ஆள் அனுப்பலை.
நாலு பேர்.
உங்க ரிலேஷனாகவும் இருக்கலாம், உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிளாகவும் இருக்கலாம்.
பெண்டண்டா தர்மியும் உஷாவும் இருக்கலாம்.
ம் ம் இன்னொன்றாரு
மாமாண்டு இன்னொன்று பிரசன்னா.
யார் அந்த பிரச்சனை?
அதான் அது.
அந்த பாய் ஃப்ரெண்ட்.
அதைத்தான் நான் கேட்டேன். இப்ப அது அப்படியே சொல்லவே இல்லையே எவ்வளோ நேரத்துக்கு. நீங்க
சில நேரத்தில் அவர் மட்டுமே அனுப்பியிருக்கலாமே. ஏன் சொல்லல பேர்?
அவர்
கிஃப்ட் கொடுத்துட்டாரா?
இல்ல.
அப்போ
சொல்லல.
எங்கே இருக்கிறீர் அவர்?
அவர் வந்து ஒர்க் பண்றார்.
ஒர்க் பண்ண
எங்க ஒர்க் பண்றாரு?
பார்த்தவங்க.
கட்டாங்க இல்லை. அப்ப நீங்க ஏன் அவரை சொல்லல? நான் ஃபர்ஸ்டா சொன்னேன் தானே, ஒரு போய் தான் அனுப்பியிருக்காங்க.
நான் நினைச்சேன்.
என்ன கிஃப்ட் கொடுத்தாரு?
இல்ல, அவர் ஒன்றும் தரல.
விஷ் பண்ணவே இல்லையா?
விஷ் பண்ணவர்.
கண்டுபிடிச்சிட்டீங்களோ? சரி, இந்த கிஃப்ட்ல ஓபன் பண்ணி பாருங்க, உங்களுக்கு யாரு அனுப்பியிருக்குன்னு தெரியும். என்ன போட்டுக்கிறது?
ஓப்பன் பண்ணுங்க ஃபுல்லாக.
Happy birthday my best. அவதான்.
எவதான்?
உஷா.
யார் அவ உங்களுக்கு?
அவ ஃப்ரெண்ட்.
பெண் மட்டும்தானே? விரைவில் உங்களுக்கு மாமியா அப்புறம் என்ன
அதையும் ஓப்பன் பண்ணி பாருங்க. எத்தனை வருஷ ஃப்ரெண்ட்ஷிப் உங்களோட?
3 வருஷம்.
3 வருஷம்.
3 வருஷம்.
எதிர்பார்த்தீங்களா?
அவள்
எப்படி எதிர்பார்த்தீங்க?
அவள் சொன்னவன் பர்த்டேக்கு சில நேரம் இதுகள் வந்தாலும் என்று சொல்லி அப்ப கெஸ்ட் பண்ணனா.
என்னண்டு? ம், பார்த்து பார்த்து அனுப்பியிருக்கிறாங்க போலன்னா. அதுவும் நிறைய கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க.
காட்டுங்க பாப்போம்.
எங்கே பிடிச்ச படம் இது?
இது வேலை செய்யற இடத்த வீட்டை அதில் இருந்துச்சு.
கீழே இருக்கிற படம்.
அது எங்க கேண்டீனுக்கு போனப்ப.
இது உங்களுக்கு தான். இதுல ஒரு கவிதை இருக்கு, அதை நீங்க தான் வாசிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓப்பன் பண்ணி வாசிங்க.
என்ன எழுதியிருக்கா? வாசிங்க.
சத்தமா வாசிக்கணும். உங்களுக்கு உள்ளது தானே?
அப்புறம்
இல்ல இல்ல வாசிக்கணும் உங்களுக்கு.
அவங்க இவ்வளோ கிஃப்ட் அனுப்பிட்டு அவங்க ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னாங்க, அதை வாசிக்கணும் கட்டாயம்.
அப்புறம் வாசிச்சு காட்டு. அது பதட்டத்துல வாசி விடுறாங்க.
இல்லைங்க இல்ல
பதட்டத்துல வாசி விடுறாங்க.
பரவாயில்ல, வாசிக்கல, சும்மா வாசிங்க எங்களுக்காக.
இல்லை இல்லை.
சரி, நாங்க பார்க்கவா? உன் பிறந்த நாளுக்கு அன்பளிப்பு தேடி தேடி தொலைந்தே போனேன். அன்பளிப்பு தேடி தேடி தொலைந்தே போனேன். கடைசி வரை கிடைக்கவில்லை எனக்கு உன்னை விட விலை மதிப்பில்லாத பரிசு. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சரி, இது எல்லாமே வந்து உங்களோட ஃப்ரெண்ட் மட்டும்தான் அனுப்பியிருக்கிறாங்க. உஷா.
அதுவும் ஸ்பெஷலாக அவங்கள கையால் தேடி தேடி அனுப்பிடுவாங்க. இதெல்லாம் நாங்கள் வாங்கலை, நாங்களே வாங்கலை.
இது எல்லாமே வந்து அவங்க தான் செஞ்சது.
இதுவரை காலத்தில் இப்படி பர்த்டேக்கு யாராவது அனுப்பி இருக்கிறாங்களா? அனுப்பினதில்லை. சொல்லுங்க உங்களோட ஃப்ரெண்டுக்கு பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் கேக் தொடக்கம் எல்லாம் அவங்க தான் செலக்ட் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. இப்போ அதுலேயே எங்களுக்கு தெரிஞ்சிச்சு எப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும் உங்களோடதுண்டு. சொல்லுங்க அவங்கள பற்றி.
நீங்க ஒரு ரிலேஷன்ஸ் இல்லை, உடன்பிறப்பு இல்லை, எதுவுமே இல்லை. இனிதான் ரிலேஷன் ஆக போறீங்க.
ஓ
ஆனா அதுக்கு முதல் உங்களுக்கு ஃப்ரெண்ட் தானே அவ. என்ன சொல்ல போறீங்க?
Thanks. நான் கூடுதல் அவளோட சண்டை பிடிக்கிறேன்.
இப்ப லாஸ்ட் அப்ப சண்டை பிடிச்சிங்க நேத்தா?
இல்லாட்டி இன்றைக்கா?
ஞாபகம் இருக்கா அப்ப சண்டை பிடிச்சிங்க லாஸ்டா?
சில நேரம் எனி டைம் சும்மா அவள் எது நினைச்சாலும் எதுமா தான் சும்மா ஏச்சி தெரிகிறேன். அது சும்மா தான் கேட்கிறேன்னா அதை அவள் சீரியஸ் அப்படி இருக்கிறேன்.
அவ சீரியஸா இருக்காதாலதான் இவ்வளவு செய்திருக்கிறா. சும்மா நடிச்சிருக்கா அவங்கள்ட்ட.
சொந்தங்கள் இருந்தாலும் இவ்வளவு செய்யணுமெண்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை மதித்து உங்களை ஒரு நண்பியாக ஏற்றுக்கொண்டு தான் இவ்வளோத்தை அனுப்பியிருக்கிறாங்க பார்த்து பார்த்து. உண்மையை சொல்ல போனால் நாங்கள் இதில் ஒரு திங்ஸும் நாங்களாக எங்களோட கையால் வாங்கலை, அவங்க பார்த்து அவங்களா வாங்கி அவங்களா செலக்ட் பண்ணி எங்கள்கிட்ட கொண்டு வந்து வந்தவங்க. இப்போ உங்களை பற்றி எவ்வளோ புரிஞ்சு கொண்டிருப்பாங்க. கவின், என்ன சொல்ல போகிறீங்க?
எல்லாம் ஷேர் பண்ணுவீங்களா அவங்கள்ட்ட?
ஓ
அவங்க மட்டும் தான் பெஸ்ட் ஃப்ரெண்டா இல்ல இன்னும் இருக்காங்களா?
இல்லை, உறவோட இருக்காங்களா?
ஆனா யாரும் உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் இப்போ உங்களுக்கு தெரியுதா?
கிஃப்ட் அனுப்பினதுக்காக மட்டும் இல்லை, ஒரு மனசு வரணும் மேலே. நாங்களாக இருந்தாலும் சரி, ஒரு மனுஷனாக இருந்தாலும் ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் பழகணும். அதே நேரத்தில் எங்களையும் சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தான் இன்னும் உண்மையான ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்கன்னு. சரி ஃப்ரெண்ட்ஸ்,
என்ன தோணுது இப்போ உங்களுக்கு? அத சொல்லுங்க. உங்களுக்கு இப்பதான் உங்களுக்கு அவங்க ஃப்ரெண்ட். எப்போ வெட்டிங் அவங்களுக்கு?
அவங்களுக்கு இன்னும் இது பார்க்கல நான்.
நான் பார்க்கல. லைஃப்ல அவங்க உங்களுக்கு ரிலேஷன் ஆயிடுவாங்க. இந்த ஃப்ரெண்ட்ஷிப் நீடிக்குமா இந்த மாதிரி?
அவங்க இருக்கு.
ஸோ சொல்லுங்க அவங்களுக்கு ஏதாவது.
Thanks.
Thanks மட்டும்தானா?
Love you so much.
எவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்க இப்போ?
சொல்ல இல்லாத அளவுக்கு.
முதல்ல இது யார் அனுப்பிப்பாங்க நீங்க லாஸ்டா கெஸ் பண்ணீங்க?
இல்லை, நான் அவ தான் கிஸ் பண்ணேன்.
அவையே தான். ஓகே, இதே மாதிரி நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். அதோட உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள வந்து சண்டை வர்றது சகஜம். ஆனா அது நீடிக்காது இல்லையா? ஸோ லைஃப்ல உங்க ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப தூரம் பயணிக்கணும்னு சொல்லி நாங்களும் விஷ் பண்றோம். ஹாப்பியா இருங்க. Thank you so much இந்த டைம் எங்களுக்காக கொடுத்ததுக்கு.
ஓகே, வாரம் போயிட்டு.
பூவுக்கு பிறந்த நாள், பொண்ணா கண்ணி மறந்த நாள், வயசு பொண்ணு வாழ வாழ்த்துவதே இங்கிலீஷ் ஆளு கல கலரா மெழுகுவத்தி ஏத்துவேன், உன் காதுக்குள்ளே ரகசியமா வாழ்த்துவேன். கல கலரா மெழுகுவத்தி ஏத்துவேன், உன் காதுக்குள்ளே ரகசியமா வாழ்த்துவேன். பூவுக்கு பிறந்த நாள், பொண்ணா கண்ணி மறந்த நாள், வயசு பொண்ணு வாழ வாழ்த்துவதே இங்கிலீஷ் ஆளு கல கலரா மெழுகுவத்தி ஏத்துவேன், உன் காதுக்குள்ளே ரகசியமா வாழ்த்து.
Today is my பிறந்த நாள். ஹாப்பி ஹாப்பி பிறந்த நாள். டாங்கி வயசு கடந்த நாள், பிறந்த நாள். கேட்டதெல்லாம் கிடைக்கும் நாள், கேக்க வெட்டி கொண்டாடும் நாள், ஸ்வீட்டை ட்ரீட்டு கொண்டான நாள், பிறந்த நாள். விடிய விடிய வாழ்த்து குவிய ரிப்ளை பண்ணுவேன். விடிஞ்ச பிறகு இழுத்து போத்தி நானும் தூங்குவேன். வயசுல ஒன்னு ரெண்டு குறைச்சு ஸ்டேட்டஸ் போடுவேன். பாடுவேன் ஆடுவேனா. மணிக்கு 3 தடவை பிடிச்ச ட்ரெஸ் மாத்துவேன். வளைச்சு வளைச்சு எடுத்த செல்ஃபி நாலு போடுவேன். முடிஞ்சு போன வருஷம் முட்டை கட்டி போடுவேன். ஆடுவேன் பாடுவேனா. Today is my பிறந்த நாள். ஹாப்பி ஹாப்பி பிறந்த நாள். கியூட்டி பேபி என்னோட நாள் பிறந்த நாள்.
அவளுக்கு வந்து பெஸ்ட் ஃப்ரெண்டா நான் மட்டும்தான் இருக்கணும். வேற யாராவது பெஸ்ட் ஃப்ரெண்டா வந்தா அவங்க மேலேயும் அடிப்பேன், அவ மேலேயும் முட்டி அடிப்பேன்.
பூவுக்கு பிறந்த நாள், உன்னா கண்ணி மறந்த நாள், வயசு பொண்ணு வாழ வாழ்த்துவதே இங்கிலீஷ் ஆளு கல கலரா மெழுகுவத்தி ஏத்துவேன், உன் காதுக்குள்ளே ரகசியமா பார்த்துவேன். கல கலரா மெழுகுவத்தி ஏத்துவேன், உன் காதுக்குள்ளே ரகசியமா வாழ்த்துவேன். பூவுக்கு பிறந்த நாள், உன்னா கண்ணி மறந்த நாள், வயசு பொண்ணு வாழ வாழ்த்துவதே இங்கிலீஷ் ஆளு கல கலரா மெழுகுவத்தி ஏத்துவேன், உன் காதுக்குள்ளே ரகசியமா வாழ்த்து.